பாரதிய ஜனதா கட்சி மற்றும் நமது அமைப்புகள் அனைவரும் நம்மை சார்ந்த அமைப்புகள் எல்லாமே விநாயகர் சதுர்த்தியை ஒரு சேவை விழாவாகத்தான் கொண்டாடி வருகிறோம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதன் ஒரு பகுதியாக இன்னைக்கு அன்னதானம் நடைபெற்று வருகிறது அதனால் இதை வந்து ஒரு மதம் சார்ந்த விழாவாக யாருமே பார்ப்பதில்லை கொள்கையும் மதவாதம் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள் இல்லை மனிதர்களுக்காக பாமர மக்களுக்காக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த கட்சி அதே நேரத்தில் இந்து மதம் சார்ந்த கொள்கைகளுக்கு அனாவசியமாக யாராவது எதிர்ப்பு நிந்தனை செய்தால் அதை எதிர்த்து குரல் கொடுப்பவர்கள் நாங்களாக இருக்கிறோம் ஆனா அதே நேரத்துல இன்று பாரத தேசத்துல இந்த பாரத தேசத்தின் பெருமை எல்லாம் நாம உணர்த்தி கொண்டிருக்கின்ற நேரத்துல உயர்த்தி பிடித்து கொண்டிருக்கின்ற நேரத்துல ராகுல் காந்தி வெளிநாட்டுக்கு போய் நம்ம நாட்டை பற்றி மிக மோசமாக பேசி இருக்கிறார் இது உண்மையாக கண்டிக்கத்தக்கது ராகுல் காந்தி ஒரு இந்தியனை போல பேசவில்லை ஒரு அந்நியனை போல பேசி இருக்கிறார் அங்க போய் சொல்றாரு இந்திய திணிக்கிறாங்க சொல்றாரு இன்னும் சொல்ல போனா தமிழை உயர்த்தி பிடிப்பது நமது பாரத பிரதமர் அவர்கள்தான் அது மட்டுமல்ல ஆர்எஸ் எஸ்சும் பாரதிய ஜனதா கட்சியும் பெண்களை சமையலறைக்குள்ளும் வீட்டுக்குள்ளும் இருப்பதைத்தான் விரும்புகிறார்கள் அப்படித்தான் இந்திய பெண்கள் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார் இவர் இந்த நாட்டில் முன்னேறிய அத்தனை பெண்களிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் ராகுல் காந்தி ஏனென்றால் இன்று இந்த நாட்டின் முதல் குடிமகளாகவே ஒரு பெண் தான் இருக்கிறார்கள் நான் கேட்கிறேன் பெண்களுக்கு இவ்வளவு வக்காலத்து வாங்குகிறீர்கள் ஆனால் இந்த நாட்டின் குடியரசு தலைவராக ஒரு பெண் ஒரு பழங்குடியின தலைவர் நிறுத்தப்பட்ட பொழுது ஏன் எதிர்த்து நீங்கள் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்று பாஜக அதே மாதிரி இன்று பட்ஜெட்டை தாக்கல் செய்வது ஒரு பெண் அமைச்சர் அதுவும் தமிழகத்தை சார்ந்தவர் என்று வெளியுறவு அமைச்சராகவே பெண் இருந்தார் நமது மரியாதைக்குரிய மோடி அவர்களின் ஆட்சியில அதே மாதிரி முக்கியமான துறைகளை எல்லாம் பெண்கள் வைத்திருந்தார்கள் மேடம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாதுகாப்பு அமைச்சராகவும் பணியாற்றினார்கள் ஆனால் என்றாலே அவர்கள் அம்மாவும் பாட்டியும் தான் அப்படித்தான் அவர்கள் வைத்திருந்தார்கள் ஆனால் அப்படி இருந்த சூழ்நிலையில் வெளிநாட்டுக்கு போய் இந்தியாவில் உள்ள பெண்கள் எல்லாம் சமையலறையும் வீட்லையும் தான் இருக்கிறாங்க அதுதான் ஆர் எஸ் எஸ் பாஜக விரும்புகிறது என்று சொல்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது ராகுல் காந்தி இந்த பெண்களிடம் ஜனநாயகத்தின் குரல் வலையை நெறித்தது காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல அவசர நிலையை கொண்டு வந்து ஜனநாயகத்தை பற்றி அவரை சிந்திக்காமல் இந்த ஜனநாயகத்தின் குரல் வலையை நெறித்தார்கள் ஆக ராகுல் காந்திக்கு ஒரு வெளிநாட்டுக்கு போய் இந்திய மண்ணை அவதூறாக பேசுவதை மன்னிக்க முடியாது இது ராகுல் காந்தி அதுக்காகவே வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார் என்பதை தான் புரிந்து கொள்ள வேண்டும் பாரத தேசத்துல தெரியும் அதனால வெளிநாட்டுல போய் பேசுகிறார் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அதே மாதிரி வருகின்ற வழியில் இன்னொரு செய்தி பார்த்தேன் அண்ணன் திருமாவளவன் மதுவுக்கு எதிராக போராடுறாராம் அதுக்கு அதிமுகவிற்கு அழைப்பு கொடுத்திருக்கிறாராம் மதவாத எல்லாம் அவர் கூட சேர்த்துக்க மாட்டாராம் நான் கேக்குற மதுவை பற்றி பேசும்போது என் மதத்தை பற்றி பேசுகிறீர்கள் அது ஒன்று இன்னொன்று இப்ப திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி கிடைக்காது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள் ஆக இது வந்து மதுவுக்கு எதிரான மாநாடா இல்லைனால் கூட்டணிக்கு எதிரான மாநாடா என்பதுதான் நமக்கு சந்தேகமாக இருக்கிறது அது மட்டுமல்ல ஜனநாயக சக்திகள் எல்லாம் இதில் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்கிறார்கள் நாங்க ஒண்ணு இதில் அழைப்பு விடுப்பார் அப்படின்னு நாங்க ஒண்ணு ஏங்கி கிடைக்கல நாங்க ஏற்கனவே மதுவுக்கு எதிராக மிக தீவிரமாக புரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம் நான் கேட்கிறேன் ஆட்சிக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு மது ஒழிப்போம் என்று தானே ஆட்சிக்கு வந்தீர்கள் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் தன் வீட்டு முன்னாலேயே கருப்பு கொடியை மதுவை ஒழிப்பேன்னு சொன்னாங்க என்ன செஞ்சீங்க இத்தனை விட்டுட்டு இன்னைக்கு திடீர்னு மது ஒழிப்பு அஹ் மாநாட்டை நடத்துவதற்கான காரணம் என்ன அதனாலதான் திராவிட முன்னேற்ற கழக கட்சியோடு இருக்கின்ற கூட்டணிகள் ஒவ்வொன்றாக நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உதயநிதி முதலில் இந்த கல்வியை இதனால அரசியலாக்குவதை விட வேண்டும் மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள் இன்னொன்று வன்மையாக இந்த அரசை கண்டிக்கிறேன் ஏதோ மத்திய அரசு இதுக்கு நிதி கொடுக்கல சர்வ சிக்ஷா அபியானுக்கு சொல்லி கொண்டு இருக்கிறார்கள் இல்ல இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அதுக்கு தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்பட்டது இப்ப இருக்கிற பி எம் தமிழக அரசை பொறுத்த மட்டும் தனியார் பள்ளிகளுக்கு அவர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள் தேசிய கல்விக் கொள்கை அவர்கள் ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள் இங்கே உள்ள இன்னொன்னு நீங்க அரசாங்க பள்ளியில படிக்கிற அமைச்சர்கள் பள்ளிகளையும் பார்க்க முடியாது முதலமைச்சர் வீட்டை சார்ந்தவர்களையும் பார்க்க முடியாது அதனால் அவர்களுக்கே அரசாங்க பள்ளிகளில் படிக்க வைப்பதற்கு குழந்தைகளை மேம்படுத்துவதற்கு எண்ணம் இல்லை அரசாங்க பள்ளி மாணவர்கள் இன்னும் மேம்பட வேண்டும் இன்னும் அவர்கள் உயர்நிலைக்கு அடை அடைய வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் இதை இவர்கள் அரசியல் ஆக்குகிறார்கள் அதே மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என்று சொன்னது தப்பு பத்தாயிரம் கோடி ஏற்கனவே ஒதுக்கப்பட்டு விட்டது அது மட்டுமல்ல அன்றைய சீப் செக்ரட்டரி என்ன சொன்னாங்க ஒரு குழு போடப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள் அதுக்கு முன்னாலேயே நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று சொல்கிறார்கள் இதில் அப்பட்டமான அரசியல் செய்கிறது ஸ்டாலின் அரசு என்பதை நான் தெரிவித்து குழு அமைச்சு

கம்பெனிகள் எவ்வளவு முதலீடு எப்படி செய்கிறார்கள் எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று இதுவரைக்கும் நமக்கு தெரியல ஆனா அதே நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய முதல பிரதம அமைச்சரின் அதனால இன்று கூட அங்கே வெளிநாட்டுக்கு போனால் கூட தமிழகத்தை சிந்திக்கவில்லை ஆனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தமிழகத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை தான் ஒரு மூவாயிரத்தி முன்னூறு கோடி முதலீட்டை